நேற்று மேட்ச்ல சிஎஸ்கே தோத்ததை விட அஸ்வினுக்கு அப்புறம் தோனி பேட்டிங் பண்ண வந்தாரு பார்த்தீங்களா, இதுதாங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய வருத்தமாயி போச்சு. நேற்று மேட்ச்ல 6 விக்கெட் போனோடனே தோனி தான் பேட்டிங் பண்ண வருவாருன்னு தோனி ஃபேன்ஸ் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து கடைசி 7 ஓவரில் 110 ரன் எடுத்தா சிஎஸ்கே வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அந்த சமயத்தில் நம்ம எல்லாரும் என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, தோனி வந்தால் கண்டிப்பாக ஒரு இன்டென்ட் காட்டுவார், மேட்ச் நல்லா போகும் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் 6 விக்கெட் போனோடனே தோனி களமிறங்காமல் அஸ்வின் வந்தப்பயே தோனி ஃபேன்ஸ் எல்லாருமே காண்டாயிட்டாங்க. இப்போ இதை பார்த்து எல்லாரும் என்ன கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஏன்பா தோனி இருக்கும்போது தோனிக்கு முன்னாடி அஸ்வின் வராரு அப்படின்னா அப்போ தோனியை விட அஸ்வின் நல்லா பேட்டிங் பண்ணுவாரா, தோனியை விட அஸ்வின் நல்லா பேட்டிங் பண்ணுவாருன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அப்புறம் எதுக்கு தோனி டீமில் வந்து இருக்கணும்? கடைசி 7 ஓவரில் 110 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்துருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன ட்ரை பண்ணணும், தோனியை முன்னாடி அனுப்பி அவர் ஒரு அதிரடியான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பாக மேட்ச் நல்லா வந்து போயிருக்கும்ல, நீங்கள் ஏன் தோனியை வந்து முன்னாடி அனுப்பலை அப்படின்றதான் பல பேர் வந்து கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தோனி பேட்டிங் பண்ண வந்தவுடனே ஆர்சிபி பிளேயர்ஸ் என்ன தெரியுமா பண்ணாங்க, ஸ்லிப்பு பொசிஷனில் வந்து ஃபீல்டிங் வந்து நிற்க வச்சுருந்தாங்க. இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு செம காண்டாயிருச்சு. ஏன்னா நேற்று தோனி கடைசி ஓவரில் சிக்ஸ் எல்லாம் அடித்து பட்டையை கிளப்பினாரு. இதே கடைசி ஓவரில் சிக்ஸ் அடிச்சதுக்கு பதிலாக அவர் அஸ்வினுக்கு முன்னாடி களமிறக்கி அவர் நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இதே மாதிரி 2-3 சிக்ஸ் அடித்ததுக்கப்புறம் கூட அவர் அவுட் ஆயிருந்தாருன்னா தோனி ஃபேன்ஸ் வந்து இவ்வளோ கவலைப்பட்டிருக்க மாட்டாங்க. பரவாயில்லப்பா, சிஎஸ்கே வந்து இந்த மேட்ச்சில் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இன்டென்ட் காமிச்சாங்க, அதனால வந்து ஓகே இந்த மேட்ச் தோத்தாலும் தோனியோட பர்ஃபார்மன்ஸை பார்த்தோம்ல அப்படின்னு எல்லாருமே வந்து சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனால் நீங்கள் தோனியை முன்னாடி அனுப்பாமல் நீங்கள் அஸ்வினுக்கு பின்னாடி அனுப்பி தோனியை கடைசி நேரத்தில் களமிறக்குறீங்க அப்படின்னா இதெல்லாம் என்ன சொல்கிறது? உண்மையிலே இதை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. உண்மையிலே சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் தோனிக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்டை கரெக்டாக கொடுக்கணுங்க. அதை விட்டுட்டு சும்மா அவரை டீமில் வச்சுக்கிட்டு அவரை ஒரு பிராண்ட் வேல்யூவாக பயன்படுத்திக்கிட்டு டிக்கெட் விற்கிறதுக்காண்டி மட்டும் நீ போட்டு வச்ச தங்க கொடன்னு சொல்லிட்டு பாட்டு போட்டு சும்மா கடைசி 2 பாலில் களமிறக்கிறது, கடைசியில் களமிறக்கிறதுன்னு சொல்லி தோனியை ஒரு பிராண்ட் வேல்யூவாக மட்டும் பார்க்காம அவரை டீமில் ஒரு பிளேயராக பார்க்கணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தாக வந்திருக்கு. ஏன்னா இதே தோனி வந்து பேட்டிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்தார் அப்படின்னா நல்லாயிருக்கும். இனிமேலாவது இதை சிஎஸ்கே மாற்றுறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.